நாளைக்கு எனக்கு பர்த்டேன்றதுனால நான் சரவணா ஸ்டோர் வந்திருக்கேன். பர்ச்சேஸ் பண்ணின்னு போகலான்னு சொல்லிட்டு. வாங்க, உள்ளே போய் என்ன இருக்குது பார்க்கலாம். என்ன பர்ச்சேஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுதாங்க என்ட்ரன்ஸு. சண்டேன்றதுனால நிறைய கூட்டம் அலைமோதுது.
பிடிச்ச இடம் வந்துச்சு, வா.
லிஃப்ட்டில் இருக்கு, லிஃப்ட்டில் ஏறி போகலாம்.
திருப்பியா?
இங்கே தான் சாரி. இவளை என்னடா பண்ணுறது? ஓடு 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 ஓடு, இந்த ஓடு. சாரிங்கெல்லாம் நிறைய கலர் கலர்ஸாக இருக்குதுங்க. எது எடுக்கலான்னு பார்ப்போம். வாங்க, உள்ளே போகலாம். இன்னும் சாரீஸ் எல்லாம் கலெக்ஷன் நிறைய இருக்குது, பார்க்கலாம். நிறைய டிசைன்ஸ் எல்லாம் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. நாம் ஒன்று சூஸ் பண்ணுவோம். இந்த சாரி இன்னைக்கு சண்டேன்றதுனால களை கட்டுது, கூட்டமாக இருக்குது. வாங்க எடுத்து பார்க்கலாம். எல்லா செக்ஷன் பார்த்துட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. பார்க்கலாம் இந்த சாரி இந்த சைடு. எந்த சாரி எடுக்கிறதுன்னா கன்ஃபியூஷனாக இருக்குதுங்க. தேடி தேடி பார்த்து இது ஏதோ நல்லா இருக்கிற மாதிரி தெரியுது, பார்ப்போமா? பாருங்க, பார்ப்போமா? இன்னும் கொஞ்சம் போய் பார்க்கலாம்.
அவங்க என்ன சொல்லிட்டாரு, இவனும் என்ன நினைச்சீங்க?
ம், நல்ல நல்ல கலரில் இந்த முறை நல்லா கொஞ்சம் நல்லதாக எடுத்து கொடுறா பார்த்து.
பெங்களூர் சில்க் சாரி. ஆ, பார்த்து எடு.
பாரு, நீ பாரு, நீ எடு, எது எடுத்து கொடுக்குற?
எவ்வளோ இது? 11,000மா?
என்னது
இல்லை, 1195 ரூபாய்.
அந்த சாரியா? ஒயிட்டா?
எந்த வண்டி? ஏய், எந்த வண்டி?
இந்த மாதிரி காட்டனில் எடுத்து கொடுறா, வேற கலரில் எடுத்து கொடுறா.
கீழே வேற வண்டி ஒரு இடத்துல இருக்குது, வேணாம்.
டேய், இந்த மாதிரி இல்லை, வேற கலரில் எடுத்து கொடு.
பாரு, அதே மாதிரி மாடல் எங்க?
இது பாரு, இது பாரு.
அது வேணா, குப்பை மாதிரி இருக்குது.
சரி, இதே கலர், இதில் வேற கலர் பாரு.
வேற கலர்ல அந்த அளவுக்கு அது ஒர்த்தா இருக்காது.
நல்லா இருக்கும்டா.
ஆமா, அதான் நான் சொன்னேன். பாட்டி நீயும் பாட்டி புரியுற மாதிரி சொல்லு. இங்க வேற அப்பா அப்பா இப்படி ஸ்டைலாக தானே? ம், நீ சொல்லுடி, அப்பா ஹீரோ மாதிரி இருக்கானா இல்லையா? அப்பா அது அப்பா.
நிறைய டிசைன்ஸ் இருக்குது. ஆனால் நம்மளுக்கு தான் எதை சூஸ் பண்ணுறதுன்னு ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. இதில் எதுனா பாடுறா. விழுந்துருப்பாரா பார்த்து.
தூக்காதடி. நான் மட்டும்தான் உனக்கு தூக்குவேன் தாலி.
சுதா, அந்த சாரி பாரு. ஏய், பார்த்து எடுத்துக்குடுறா.
ஒவ்வொருத்தரும் ஒரு டேஸ்ட். உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்து காட்டு, நல்லா இருக்குதா இல்லையா? நீ வீடியோ எடுத்து முடிச்சுட்டு சொல்லு. அதான் பொறுமையா தேவை.
ம், இல்லை, நல்லா இருக்கா? இந்த கலர் எடுத்துக்கிட்டேன். வெயில் கட்டுறதுக்கு தான் எடுத்திருக்கேன். பார்க்கலாம். நல்லா கலர் நல்லா இருக்குது, லைட்டாக இருக்குது. சரி, எடுத்துக்கலாம். இது வேண்டாம், செமையாக இருக்குல்ல? இதை எடுத்துக்கலாம். இதை சூஸ் பண்ணியிருக்கேன், இதை எடுத்துக்கலாம்னு இருக்கேன். ஓகேவா? ப்ளவுஸா? ம். அடிச்சிடுவாங்க தங்கம். வா, போலாம் வா, போலாம் வா.
அத்தை அடிக்கிறது நீ தானே. இங்க பாரு, இதே கம்மி தான் பட்டு சாரி.
பாத்தி ஓடியா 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 ஓடியா. பார்த்து வா, பார்த்து வா. ஓடு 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 ஓடு. ஏ சிட்டுக்குட்டி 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 சிட்டுக்குட்டி. பார்த்து ஓடாத.